வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி வந்து தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். தொட்டிலையும் சுடுகாடையும் சொல்லணும். தொட்டில்னா ஒரு குழந்தை பிறந்த உடனே அது தொட்டிலில் போடுவாங்க. அதான் அது பிறந்த பிறப்பின் ஆரம்பம், வாழ்க்கையின் ஆரம்ப கட்டம் தொட்டில். வாழ்க்கையின் இறுதி கட்டம் அவன் பல அனுபவங்களை வளர்ந்து பெரிய ஆளாகி வாலிப பருவம் எய்தி, அது பிறகு அதாவது இடைத்தர வயது வந்து அதுக்கப்புறம் முதுமை அடைந்து அவன் வாழ்க்கையில் பல்வேறு கட்ட அனுபவங்களை எல்லாம் அனுபவித்து கடைசியில் அவன் இறந்த பிறகு அவன் போகின்ற இடம்தான் சுடுகாடு. சுடுகாடுன்னா இதில் எது குறிக்குன்னா வாழ்க்கையின் கடைசி கட்டம் வரை, அவன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைங்கிறத தான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தொட்டில் பழக்கம்னா அது ஒரு குழந்தை பிறந்து தொட்டிலில் போடும்போதே அது பாருங்க, அது நம்ம வளர்க்கும் போதே தெரியும். தொட்டிலில் இருக்கும்போதே அந்த குழந்தையோட குணாதிசயங்கள் நம்ம எவ்வளோதான் சொல்லி கொடுத்தாலும் இயல்பாகவே அதனோட குணாதிசயங்கள் அந்த முன்னோர்கள் 16 தலைமுறைக்கு வந்து அந்த முன்னோர்கள்னா எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி இரண்டு வழியிலும், அப்பா வழியிலும் அம்மா வழியிலும் சொல்லி தாத்தா பாட்டி அம்மா அப்பா, தாத்தாவுக்கு அம்மா அப்பா, தாத்தாவுக்கு தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் தாத்தாவுக்கு பூட்டன் பாட்டி, தாத்தாவுக்கு கொள்ளு பாட்டன் பாட்டி, இப்படி இப்போ மொத்தம் 16 தலைமுறையை சேர்ந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே குரோமோசோம் வழியாக நமக்கு வந்து ஜீன் வழியாக நமக்கு வந்து வரும். யாரோட குணம் எப்படி இருக்கும், முன்னோர்கள் யாரோட குணம் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா சில குழந்தைகள் வந்து தொட்டில் இருக்கும்போதே, சின்ன இதாக இருக்கும்போதே சில குழந்தைகள் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா எப்பவும் லைவ்லேயே ஹாப்பியாக இருக்கும். சந்தோஷம்னா சந்தோஷம் தாண்டவம் ஆடும், சிரிச்சுக்கிட்டே இருக்கும். பார்த்தா அவங்க அம்மா அப்பா பெற்ற அந்த குழந்தைய பெற்றவர்கள் கூட அவ்வளோ கலகலப்பானவர்களாக இருக்க மாட்டாங்க. அப்போ நினைப்பாங்க அந்த குழந்தை எப்படி இப்படி கலகலப்பாக இருக்குன்னா அது ஏதாவது ஒரு முன்னோர் அப்படி இருந்திருப்பார், அந்த குணங்கள் அப்படி வந்திருக்கும் ஜீன் வழியாக. அதே மாதிரி சில குழந்தைகள் வந்து எப்பவும் மூடியா ரொம்ப கவலையாக என்ன சொன்னாலும் சிரிக்காது, உருன்னு முகத்தை வச்சுட்டு அப்படியே துக்கமாகவே இருக்கும். அது கூட முன்னோர்கள்ட்ட இருந்து வந்த குணங்கள் தான். அதாவது தொட்டில் பழக்கமே இப்படி இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட குழந்தைகள்லாம் அந்த சிரிக்கிறது கடைசி வரை சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். சில இதெல்லாம் என்னன்னா துன்பம் வரும்போது சிரிங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொன்னார், சிரிங்க அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. ஆனால் நம்ம துன்பம் வந்தால் அழுவோம், இன்பம் வந்தால் சந்தோஷமா இருப்போம். ஆனால் அந்த குழந்தைகள் வந்து கொஞ்சம் இதே சிரிக்கின்ற குழந்தைகள் கொஞ்சம் வளர்ந்து வந்தாலும் சில குழந்தைகள் பாருங்க, எந்த துயரம் துன்பம் வாழ்க்கையில் வந்தாலும் அதுக்கு எப்பவும் சிரித்த முகத்தோடையே இருப்பாங்க. இந்த துக்க முகத்தோடு இருக்கிற அந்த துர் முருன்னுட்டு இருக்கிற அந்த குழந்தைகள் வந்து என்ன சந்தோஷம் வந்தாலும் அதுகளுக்கு ஒன்று தான், துக்கம் வந்தாலும் ஒன்று தான், எப்பவும் வந்துட்டே இருப்பாங்க. அந்த சுபாவம் வந்து மாறாது. ஆனால் நம்ம தான் என்ன செய்யணும், அது சின்னதுலேயே இந்த சிரிப்பு அழுகை இந்த குணங்கள் மட்டும் இல்லாமல் மற்றபடி அந்த குழந்தைகள் வளர்ந்து வரும்போது அதுகளுக்கு நேர்மை, ஒழுக்கம், நல்ல பண்புகள், நீ திருடக்கூடாது, கொல்லக்கூடாது, கொல்லாமை, கொலை செய்யாமை, அதுக்கு பிறகு திருடக்கூடாது, பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, மற்றவர்களை எதுவுமே எந்த துன்பப்படுத்தக்கூடாது, இப்படி பல நல்ல பண்புகளை எல்லாம் நம்ம தான் சொல்லி வளர்க்கணும் குழந்தையில இருந்தே. ஏன்னா அதுகளுக்கு இயல்பான குணங்கள் வந்திருக்கும், வந்தாலும் நம்ம திருத்தி நம்ம வளர்க்குற விதத்துல தான் இருக்கு. அதாவது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்க்கையிலேன்னு தான் சொல்றாங்க. அதனால அன்னை தந்தை எல்லாருக்குமே தான் பொருந்தும். அவங்க எல்லாருமே வளர்க்கும் போது சின்ன வயதுல அதுக்கு ஏதாவது ஒரு குணங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துன்னா அதுகளை வந்து அதை திருத்தி இப்படி இருக்கக்கூடாதுமா, இப்படி இருக்கக்கூடாது, மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுலாம் சொல்லிட்டு அந்த குழந்தைகள் நிச்சயம் கேட்டுக்கிடும். அது எப்போ வளர்ந்த பிறகு சொன்னா கேட்காது. அந்த தொட்டில் பழக்கம் சின்ன குழந்தையா வளர்ந்து வரும்போது ஒரு வயசு 2 வயசா இருக்கும்போதே நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்தோம்னா அதுக்கு வாழ்க்கையின் இறுதி கட்டம் வரை அவன் வளர்ந்து பெரியவன் ஆகும்பொழுது கூட ஒரு பொருளை பார்த்து அவன் ஆசைப்பட்டா அவன் எனக்கு என்ன நினைப்பான் போது அவனுக்கு ஒரு எண்ணம் வரும், நம்ம அம்மா சொல்லி தந்திருக்காங்க இப்படி அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, நீ என்ன பொருள் வேணுமோ என்கிட்ட கேளு, நான் உனக்கு வாங்கி தரேன்னு தான் சொல்லுவாங்க பெற்றோர்கள். அதனால அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படவே கூடாதுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து, அந்த குணம் மட்டும் இல்லை எல்லா குணமும் நல்ல ஒழுக்கங்களையெல்லாம் பெற்றோர்கள் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்கன்னா அந்த குழந்தை அது ஆயுள் உள்ளவரை நல்ல குழந்தையாகத்தான் வளரும். இந்த மண்ணிற்கும் இந்த சமுதாயத்திற்கும் பயன்படக்கூடிய ஒரு குடிமகனாகத்தான் வளர்வான். அதைத்தான் இந்த பழமொழி எடுத்து எம்புகிறது, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு இந்த பழமொழிக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.